நமஸ்காரம். திருஷ்டம் அதிருஷ்டம்னு இரண்டு வகை சொல்லுவர். முன்னமே கூறியிருக்கிறேன். நம் கண்ணால் பார்ப்பது, காதால் கேட்பவை, நாக்கால் ருசிப்பவை, இந்த பொருள்களெல்லாம் திருஷ்டம். இவையெல்லாம் பிரத்யக்ஷத்தாலே அறிபவைன்னு சொல்லலாம். அதிருஷ்டம் என்பது கண்ணுக்கு தெரியாதது, காதால் பிடிக்க முடியாதது, நாக்கால் ருசிக்க முடியாதது, இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்டது. ஒரு முக்கிய உதாரணம் சொல்ல வேண்டுமானால் நம்முடைய கர்மங்கள், நம் செயல்கள் கண்ணுக்கு தெரிகின்றன. பொய் சொன்னால் காதுக்கு கேட்கிறது, திருடினால் கைக்கு பொருள் வருகிறது. அது திருஷ்டம், அந்த செயல் திருஷ்டம். ஆனால் அந்த பொய் சொன்னதுனால ஏற்படக்கூடிய பாவமோ, திருடினதுனால ஏற்படக்கூடிய பாவமோ, அந்த பாவம் என்பது கண்ணுக்கு தெரியாது. அது அதிர்ஷ்டம். இந்த வாழுங்காலத்தில் நமக்கு ஒரு பழக்கம், திருஷ்டமானவைகளை பெறுவதற்கோ போக்குவதற்கோ நாம் முயற்சி எடுத்து விடுவோம். பணம் சம்பாதிக்க வேண்டுமானால் அது திருஷ்டம், நாம் ஓடி ஆடி உழைப்போம். உடம்பு சரியில்லையானால் ஓடி போய் வைத்தியரிடத்தில் நிற்போம். இங்குதான் நம்பிக்கை வரும். இதற்கு மேல் பணம் சம்பாதிக்க வேண்டுமானால் தெய்வங்களை வேண்டுவாய், வியாதி தீர வேண்டுமானால் தெய்வங்களை வேண்டுவாய். அதை கூட புரிந்து கொண்டு விடுகிறார்கள். முதலில் வைத்தியரிடத்தில் போய் அவரே சொல்லுவார், பகவானிடம் பிரார்த்தனை பண்ணி கொள்ளுங்கள். சரின்னு கோவிலுக்கு போவோம். ஆனால் இந்த திருஷ்டமாக இருப்பதிலே சற்று கைமீறி போகிறது என்றால் தெய்வங்களை வேண்டுகிறோம். இத்தனைக்கும் தெய்வங்கள் அருளுவது என்பது கண்ணுக்கு தெரியாதது. ஆனால் அதை நம்புகிறோம், வேண்டுதல் செய்கிறோம். நம்பிக்கை இருப்பவர்கள் செய்வார்கள். இதெல்லாம் திருஷ்ட விஷயம். அதிருஷ்டம் பாவம் புண்ணியம். பாவத்தினால் ஏதோ துன்பம் அடைகிறோமே, பாவம் அதிர்ஷ்டமாக இருந்தாலும் அதால் அனுபவிக்கும் துன்பம் திருஷ்டம், அது தெரிகிறதே. அதை போக்கிக் கொள்ள வேண்டுமானால் என்ன செய்யலாம்? பரிகாரம் பண்ண வேணும்னு சொல்லுவார்கள்.
சரி, ஓரளவு வசத்துக்குள் இருக்குமானால் சின்ன சின்ன பாவங்களாக இருந்தால் பரிகாரம் தேடலாம். வலியதாக இருந்தால் அதற்கு பகவானைத்தான் பிரார்த்தித்தாக வேண்டும். அவர்தான் அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி, நான் உன்னை எல்லா பாவங்களில் நின்னும் விடுவிக்கிறேன், சோகப்படாதேன்னு சொன்னார். அதிர்ஷ்டமானதாக இருந்தாலும் நான் விடுவிக்கிறேன் என்று இறைவனுடைய அருளும் அதிர்ஷ்டம் தானே. அப்ப ஓரளவு புரிகிறது. திருஷ்டமான பலத்தை பெற திருஷ்டமான முயற்சி எடுப்போம், அதிருஷ்டமான பலத்தை பெற அதிருஷ்டமான அருள் தான் கிடைக்க வேண்டும். இந்த ஒரு ஈக்குவேஷன் புரிந்ததென்றால் கூட போதும். அதற்கு மேல் இவ்வுலக பலனை அடைவதற்கே தெய்வத்தின் அருளை வேண்டுகிறோம். அது ஒரு கிராஸ் ஈக்குவேஷன். அதே போல கர்மங்கள் அதிருஷ்டம், அதனுடைய பாதிப்பை போக்கிக் கொள்வதற்கு பரிகாரம் தேடுதல், பிராயசித்தம் தேடுதல், பிரதட்சணம் நமஸ்காரங்கள் எல்லாம் பண்ணுதல், இதெல்லாம் திருஷ்டமானவை. அதுவும் ஒரு கிராஸ் ஈக்குவேஷன். நேரே ஈக்குவேஷன் என்றால் திருஷ்டமான பலத்துக்கு திருஷ்டமான முயற்சி. கர்மங்களை போக்குவது அதிர்ஷ்டம், கர்மங்களே அதிர்ஷ்டம். அதை போக்குவதற்கு அதிர்ஷ்டமான கடவுளுடைய அருளை வேண்டி விடுகிறோம், அவர் போக்குகிறார். இதுவரை புரியுமானால் தான் ஆத்திக சிந்தனை வளரும். ஆனால் என்ன சொல்லுவார்கள்? இதே போல் கண்ணுக்கு தெரியாதது, புலன்களுக்கு புறப்படாததை பற்றி எல்லாம் நான் இன்னும் யோசிக்கவே இல்லை, அன்றாட வாழ்க்கையிலே ஓடிக்கொண்டிருக்கிறேன், அதனால் ஏதோ பாவத்துக்கு பரிகாரம் தேடிக்கொண்டு போகிறேன், அதற்கு மேல் கடவுளிடத்தில் வேண்டி மொத்தமாக போக்கிக் கொள்ள வேண்டும், அந்த அளவுக்கு இன்னும் சிந்தனையே வரவில்லைன்னு சொல்லுவார்கள். அவர்களுடைய பேச்சு நியாயமானது. வேலை படு, அதை பற்றி சிந்தனை போகவில்லை. அப்ப என்னுடைய ஒரே பிரார்த்தனை, அதிர்ஷ்டத்தை பற்றியும் அதை எப்படி சாதிக்கலாம் என்பதை பற்றியும் சிந்திக்க சற்று நேரம் ஒதுக்குங்கள்.
ஆனால் கூட இருப்பவர்கள் என்ன சொல்லுவார்கள்? முதல்ல திருஷ்டத்தை, நடப்பதை, கண்ணுக்கு தெரிவதை பார், தெரியாதது பத்தி அப்புறம் யோசிக்கலாம். இந்த அப்புறம் அப்புறம்னு சொல்லி சொல்லித்தான் இத்தனை பிறவிகளும் தள்ளி கொண்டு வந்திருக்கிறோம். நினைப்பதற்கு காசா பணமா செலவு? உண்மைன்னு புரியுமானால் நடவடிக்கை எடுக்க போகிறோம். அப்படி நீங்கள் சிந்தித்து பார்த்து உங்கள் புத்திக்கு இது சரி வராதுன்னு படிமானால் விட்டு விடுங்கள். அப்படி நீங்கள் சிந்தித்து அது புரிந்து போகுமானால் அதனால் என்னை போன்றவர்களுக்கோ யாருக்கோ ஒன்றும் லாபம் இல்லையே, உங்களுக்கு தானே லாபம். வேணுமானால் வைத்துக் கொள்ளுங்கள், வேண்டாமானால் விடுங்கள். ஆனால் அதை பத்தி சிந்திக்கவே இல்லை, ஆகவே தெரியாது என்று சொன்னால் எவ்வளவு நாளை கடத்த முடியும், எத்தனை பிறவிகளை தாண்ட முடியும்?
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.